எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அவர் எழுத எப்படி நீங்க இதெல்லாம் பேசலாம், எப்படி ஆன்மீகம் பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மூடத்தனத்தை சொல்றீங்க, ஆனா மறுபிறவி எல்லாம் மூடத்தனம் அப்படி சொல்றார் அந்த சங்கர். இப்ப இந்த சங்கர் யாரா? ஒரு பெரிய புரட்சியாளரா இருப்பார் போல இருக்கே, இவர் ஈவே ராமசாமி கோஷ்டியா இருப்பாரோன்னு நினைச்சா அவருடைய ஃபேஸ்புக் ஐடியை போய் பார்த்தா அவர் பேர் Fernando. Note the point, underline பண்ணி பாருங்க. அவர் பேர் என்ன? ஆ, பெர்னாண்டோ. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் மதம் மாறிட்டாருன்னு அர்த்தம். அப்போ கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்காங்க. நாங்க சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்னை மயிலை கபாலீஸ்வரர் கோவிலினுடைய அறநிலைத்துறை ஊழியர், அவர் கல்யாணம் எங்க தெரியுமா நடக்குது? சாந்தோம் சர்ச்சில். ஊடகத்துறை நண்பர் வந்திருக்கிறார், சரவணன். சரவணன் தானே? என்ன நீங்க இதெல்லாம் எழுதணும். அவர் பேரு, அவர் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர்ல ஒர்க் பண்றாரு, வேலை செய்யறாரு. சாந்தோம் சர்ச்சில் கல்யாணம். என்ன நியாயம்? இப்படி இருக்கக்கூடிய கிரிப்டோ கிறிஸ்தவர் எந்திரிஞ்சு ஆன்மீகத்தை மறுமையை பத்தி பேசாதீங்க, மூடத்தனம், முட்டாள்தனம். அதை அங்கிருந்து வந்து கல அவர் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போனார். நம்ம முதல்வர், மாண்புமிகு முதல்வர் அங்க போய் எதையோ ஈர்க்க போயிருக்காரு. எதை ஈர்க்க போனாரு? நிதியை என்ன புதிய இதெல்லாம் ஈர்க்க போயிருக்கிறார், பிசினஸ் அக்ரிமெண்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறார். அது அரசியல், நான் அதை பேச போறதில்லை. அங்க ஈர்க்க போனவர் ட்விட்டர் போட்டாருங்க. பிரச்சனை அதுதான். உடனே இங்க பொங்குறாரு நம்ம கல்வித்துறை அமைச்சர். இதே கல்வித்துறை அமைச்சர் பல விஷயத்தை கோட்டை விட்டாரு. ஈவே ராமசாமி பேர்ல கட்டுரை எழுது, கவிதை எழுது, ஒரு லட்ச ரூபா பிரைஸு, இதெல்லாம் நடக்குது நிறைய இடங்கள்ல. அது மதிவதனி நினைக்கிற ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து பள்ளிக்கூடத்துல போதை மருந்து கிடைக்கும், பள்ளிக்கூடத்துல மேற்படி ஐட்டம் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். பள்ளிக்கூடத்துல எது கிடைக்காது? ஆன்மீகம் கிடைக்காது, பள்ளிக்கூடத்துல ஒழுக்கம் கிடைக்காது, பள்ளிக்கூடத்துல நன்னெறி கிடைக்காது, இதெல்லாம் கிடைக்காது. பள்ளிக்கூடத்துல என்ன கிடைக்கும்? உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்குன்னா உங்களுக்கு சொல்லல, இதெல்லாம் மக்களுக்கு. ஆமா, நான் போய் உங்களை சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது. என்னடா வெளியில எதிர்க்க உட்கார வச்சுட்டு உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. ஆக இப்படி திட்டமிட்டு ஆன்மீகத்தை, இந்துத்துவத்தை குலைக்கக்கூடிய சதி திட்டங்கள் நடந்துட்டு. இப்படி கிரிப்டோ கிறிஸ்டியன் ஒரு பக்கம், இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் ஜனத்தொகை அதிகமாகிறது. நான் அவங்கள குறை சொல்ல முடியாது. அவங்க மத கடமை செய்யறேன்னு சொல்றாங்க சார், நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு குழந்தை அல்லாஹ் கொடுத்தது. அவன் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கான் பாருங்க, பாராட்டணும். அது எனக்கு அல்லாஹ் கொடுத்தது சொல்றான். நான் நாலு அஞ்சு என்ன சக்தி இருக்குதோ, திறமை இருக்குதோ, தெம்பு இருக்குதோ. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒத்த ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. அது ஆக்சிடென்ட்ல போச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்றது தெரியாது. சொத்தை பாதுகாக்கணும்னு ஒத்தையை பெற்றுக்கிறான். ஒத்தையை பெற்றதுனால என்ன பிரச்சனை? என்ன அதுக்கு சித்தப்பன் பிரிப்பேன், மாமன் மச்சான், அண்ணன் தம்பி, ஏதாவது உறவு இருக்குதா? சீர் சனத்து செய்ய முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா?